ஜே மாந்திரிகம் இந்த மாந்திரிகத்தில் இப்ப நான் செய்து காட்டியிருக்கிறது கொடூரம் கொடூரமாக செய்கிறது என்ன எது செஞ்சா நல்லா இருக்கும்னு நிறைய முறை கேட்டிருக்கீங்க அது உங்களுக்கு நாலாவது பகுதியை போறோம் பாருங்க பௌஷர்கள் அதுக்கப்புறம் கேட்டீங்கன்னா இதெல்லாம் வந்து ஒரு வரலாற்று தனியாக வரும் அதில் வந்து கேட்டிங்கன்னா அந்த எமக்கிங்ளே இன்னொன்று செய்யணும்னு கேட்டிங்களனாக்கா இதுக்கு தேவையான பொருட்களையும் இதுக்கு தேவையான சக்கரமோ இதுக்கு என்ன பாவம் செய்யணுன்றது நான் என்ன நான் தெளிவாக சொல்கிற பாருங்கள் இதை பார்த்து செஞ்சுக்கங்க இது செய்கிறதுனால என்ன பலன் அப்படின்னு கேட்டிங்கன்னாக்கா நம்ம ஒவ்வொரு முறையும் சொல்கிறது தான் மாந்திரிகத்தில் வந்து பல வகையில் வந்து பல வகையில் வந்து நன்மைகளை பெறுறதுக்கும் பல வகையில் தீமையில் அடுத்தவங்களுக்கு வந்து செய்துட்டு அவங்க மூலியமாக அவங்களுக்கு நடக்கக்கூடிய அந்த தீமையை பார்த்து ரசிக்கிறது தான் மனிதனுடைய ஜென்மம் அவங்களுடைய வாழ்க்கை அதை கேட்டிங்கன்னாக்கா உங்களை கெடுத்தாங்களா அவங்கள இவங்க கெடுக்கணும் உங்களை வந்து அழித்தாங்களா அவங்கள வந்து இவங்க அழிக்கணும் அப்படின்ற இடத்துல தான் எல்லாமே போய்கிட்டு இருக்காங்க மாந்திரிகத்திலேயும் பார்த்தீங்கன்னாக்கா அழிக்கிறது தான் அதிகமாக இருக்குதை தவிர ஆக்கப்பூர்வமாக செய்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா எதுவுமே இல்லை ஆக்கப்பூர்வமாக செய்யணும் கேட்டிங்கன்னா அஷ்டமசித்துக்கு தான் போக வேண்டியிருக்கும் சரிங்களா கொடூரமாகவும் பயங்கரமாகவும் அகாரமாகவும் விகாரமாகவும் செய்யணும்னு சொல்லி கேட்டிருக்கீங்க அதுக்காக வந்து கேட்டிங்களாக்கா நீங்கள் செய்ய எடுத்துக்க வேண்டியது வந்து யமக்கிங்கிலேயன் சக்கரம் அந்த யமக்கிங்கிலேயன் சக்கரத்தை போட்டு ஒருத்தர் வந்து அப்படியே கேட்டிங்களாக்கா சித்திரவதை ப பண்ணி சாகு அடிக்கிறதுக்கு பேர் தான் யமக்கிங்கிலேயன் சக்கரம்னு சொல்லுவாங்க புரியுதுங்களா இது இது இன்னும் இருக்குது நிறைய இருக்குது அவங்கள்தெல்லாம் வந்து முளை முல்ல போட்டுக்கிட்டே வரேன் இது நீங்கள் இது மட்டும் பார்த்துக்குங்க பார்த்து இது செஞ்சுக்கிட்டே வாங்க சரிங்களா எம யமக்கிங்கிலேயனுடைய மாந்திரிகை பிரயோகத்தை எப்படி செய்கிறதுன்றதை வந்து உங்களுக்கு நான் இப்போ நான் சொல்கிறேன் முதல்ல வந்து கேட்டிங்களா இதுக்கு வந்து இந்த அரிசி மாவு பச்சரிசி மாவு கொஞ்சமாக தான் தேவைப்படும் அதுக்கப்புறம் கேட்டிங்களாக்கா வெள்ளை இருக்கணுடைய பால் தேவைப்படும் வெள்ளை இருக்கணுடைய இலைக்குள்ள மடக்க பால் சுட்டு சுட்ட சுட்டுது இல்லையா அந்த பால் எடுத்துங்க அதோட சேர்த்து என்ன பண்ணிங்கன்னாக்கா தயிர் எடுத்துக்கங்க தயிர் தான் வேணும் எமக்குங்களே எனக்கு வந்து எருக்கவனுடைய பால் அதுக்கப்புறம் வந்து பசு தயிர் அந்த தயிர் எடுத்துக்கோங்க அதுக்கப்புறம் வந்து கேட்டிங்களாக்கா நீங்கள் எடுத்துக்க வேண்டியது பனிரெண்டு நிமிஷமாக எடுத்துக்குவோம் இதில் இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பத்து வச்சுருக்குறோம் நாங்கள் எட்டு எட்டு வச்சுருக்கிறோம் மீதி நாலு நிமிஷம் பார்த்து வந்து நீங்கள் பன்னிரெண்டாக எடுத்து தான் உங்களுக்கு கட்ட வேலை செய்யும் மூணே மூணு முட்டை போதும் அதில் வந்து நீங்கள் அந்த பச்சரிசி மாவு அதுக்கப்புறம் பார்த்தீங்களாக்கா வெள்ளை இருக்கு முடியும் பால் அதுக்கப்புறம் தயிர் இதை போட்டு நீங்க ஒரு பாவையை செய்தீங்க அந்த பாவைய செய்து முடிச்சுட்டு நான் பாருங்க கேட்டீங்கன்னாக்கா நான் கீழே போட்டிருக்கேன் இல்லையா இந்த சக்கரத்தை வந்து நீங்க நாலு தகுடில் போ நாலு தகுடா போட்டு எழுதணும் நாலு தகுடுல போட்டு இந்த சக்கரத்தை போட்டு எழுதிக்குங்க உங்களுக்கு அது கரெக்டாக வரும் சரிங்களா இந்த இதுல வந்து நீங்க எழுதி வந்து இந்த பா இந்த பாவையை செய்துட்டேன் இந்த பாவையை வந்து எடுத்துட்டேன் பாருங்க தூரமா இந்த சக்கரத்தை பாருங்க எதையும் மறைக்கல உங்களுக்கு வந்து தெளிவு தேர் தான் போட்டிருக்கேன் பாருங்க ஒரு ஆணுடைய உருவம் எமக்கு இல்லையேனாக்கா ஒரு ஆணுடைய உருவத்தை போடலாம் அந்த அந்த சக்கரத்தை போட்டு நீங்கள் தவறான வேலைக்கு தான் இதை நீங்கள் பிரயோகம் பண்ண போகிறீங்க இந்த தகுட்டை வந்து நாலு திசையில் வந்து நாலு பக்கம் அவங்க இது யாருக்கு நீங்கள் பிரயோகம் பண்ணுறீங்களோ அவங்க வீட்டை அந்த நீங்கள் கொதிக்க வேண்டியதாக இருக்கும் சரிங்களா அவங்க வீட்டை அண்ணன் அப்படி இல்லைன்னு கேட்டிங்களாக்கா அவங்க விட்டு விட்டுட்டு அவங்க வந்து எந்த திசையில் நடக்கிறாங்களோ எந்த திசையில் போகிறாங்களோ அங்கே போட்டு நீங்கள் தாராளமாக அதை வந்து புதச்சி வச்சுங்களாக்கா அது தானில்னாலும் பரவாயில்ல அது அந்த இடத்த அந்த இடத்த கிராஸ் பண்ணி போனால் கூட போதும் அவங்களுக்கு வந்து செய்கிறதுக்கு ஆரம்பிக்கும் இது வந்து பிரயோகம் வந்து கரெக்டாக போய் அவங்க பக்கம் போய் சேர்ந்துடும் அவங்க கையில் சரிங்களா இதுக்கு தேவையான விஷயத்த நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன் நாலு பனிரெண்டு எலுமிச்சி மழம் மூணு மூணு முட்டை ஒரு அரிசி மாவில் வந்து ஒரு பொம்மையை வந்து மண் பாத்திரத்தில் செய்கிறீங்க செய்து முடிச்சுட்டு இங்கே பாருங்கள் ஒரு ஆண் ஊர் உதவ நடுவில் போட்டு வச்சுருக்குறேன் இது பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு மொத்தமே வந்து எட்டு சோளம் இருக்கும் எட்டு சோளம் போட்டிருங்க பாருங்கள் எழுத்துக்கள் எதுவும் மறையில சோளங்கள் மட்டும் தான் மறைஞ்சிருக்குது முட்டையை வச்சிருக்கிறேன் நான் முட்டைக்கு இந்த பக்கம் பார்த்திங்களா இந்த இருக்கிற சோளம் இந்த பக்கம் மூணு முட்டை வச்சுருக்குறோம் அதை நீங்கள் மூணு முட்டையிலே செய்கிறாவே போதுமானது இதே சக்கரத்தை வந்து அந்த முட்டிலே நீங்கள் போட்டுருங்க நான் போட்டிருக்கிறது வந்து கேட்டிங்கன்னாக்கா ருத்ரனுடைய சக்கரத்தை போட்டுருக்குறேன் உங்களுக்கு காட்டுறதுக்காக இந்த ருத்ர சக்கரத்தையும் போட்டு போடலாம் நீங்கள் இதே சக்கரத்தையும் போட்டு அவங்க பேர் போடலாம் புரியுதுங்களா இது வந்து எதுக்காக செய்கிறேன்னு கேட்டிங்களானக்கா உங்களுக்கு ஏவல் செய்து வில்லி சூனியானா செய்து இருந்தாங்களாம் அது ரிட்டர்ன் பண்ணுறதுக்கும் அது திருப்பி வர்றதுக்கும் இது உங்களுக்கு யூஸ் ஆகும் ரெண்டாவது கட்டிலாம் நீங்கள் புதுசாக செய்கிறீங்களாக்கா இந்த தகுட்டை மட்டும் செய்துட்டு என்ன பண்ணீங்க இதுக்கு வந்து கேட்டிங்களாக்கா நம்ம கழுதை பால் இருக்குது பார்த்தீங்களா கழுத பால் வாங்கிக்கிங்க கழுத பாலை வாங்கி அந்த கழுத பால் வாங்கும்போது என்ன பண்ண கேட்டீங்கன்னாக்கா ஒரு கல் ஒன்று போட்டு கொடுப்பாங்க ஏன்னு கேட்டீங்களானாக்கா எந்த ஒரு காற்று கருப்பும் கூட வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஆனால் அந்த கல் போடாமல் வாங்கிட்டு வரணும் நீங்கள் அதுதான் இதுக்குள்ள ஒரு ட்ரிக்ஸ் சரிங்களா அந்த கல் அவங்க போட்டு கொடுக்காத வாங்கிட்டு வாங்க அந்த கழுத பாலை அந்த கழுத பாலை வாங்கிட்டு வந்து அதோடு சேர்த்து என்ன பண்ணிங்க கேட்டிங்கனாக்கா கழுதனுடைய சாணி இருந்தாலும் பரவாயில்ல அது கூட நல்லா செய்யும் கழுது பால் கிடைச்ச பாருங்க அப்படின்னாட்டி கழுது சாணியை வந்து நீங்கள் எரிச்சு சாம்பலாக்கி வச்சுக்கோங்க சாம்பலாக்கி வச்சுட்டு அந்த சாம்பலை கூட போட்டு இதில் நீங்கள் மை மாதிரி போட்டு கூட தழுவது போடலாம் தேவை எதுக்காகன்னு கேட்டிங்கனாக்கா இருக்கிறதுலேயே முதல் வந்து எம ஏமக்கிங்ளியன் சக்கரமோ அதனுடைய பிரயோக முறையை பாவை பிரயோக முறையும் வந்து கேட்டிங்கனாக்கா ஆளை வந்து இருக்கிற இடம் தெரியாமல் ஊற விட்டு ஓட்டுறதும் அதே மாதிரி கேட்டிங்கன்னா தெருவாக பைத்தியம் முடிச்சு சுத்துறதுக்கும் அதே மாதிரி கேட்டிங்களா வீட்டுக்குள்ளவே இருந்துக்கிட்டு எல்லாருமே வந்து குடும்பப்படுத்துறதுக்காக தான் இந்த ஏமக்கிங்ளியன் சக்கரத்தை வந்து பிரயோகம் பண்ணணும் புரியுதுங்களா எமக்கீங்கள பாவையும் சக்கரத்தையும் அது வந்து நீங்கள் செய்திங்கன்னாக்கா உங்களுக்கு நல்லா வேலை செய்யறதுக்கு ஆரம்பிச்சிடும் இந்த தகுடை போட்டு நீங்கள் மேலே பாருங்கள் இலவச மாதிரி பக்கத்துலேருந்து ஓம் என்ற எழுத்து எழுதியிருக்கேன் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் பாருங்க ஓம் என்ற எழுத்து இந்த பக்கம் வந்து ஆவேசா அதை கேட்டீங்கன்னாக்கா ஓம் அங்குசா அங்குசா ஆவேசு ஆவேசு அர அர நசி நசி சிவா இவ்வளோ தாங்க இதனுடைய மந்திரமே இதனுடைய மூல மந்திரம் ஓம் அங்குசா ஆவேசு ஆவேச அரை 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 சிவா இதுதான் என்னுடைய மந்திரம் இந்த மந்திரத்தை மட்டும் நீங்கள் எழுதும் போதுக்கு முன்னாடியே வந்து இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் சரி பண்ணிக்கோங்க சரி அதாவது கட்டிங்கன்னாக்கா நீ மனப்படம் பண்ணி வச்சுக்கோங்க நீங்கள் சித்தி பண்ணி வச்சுக்கோங்க சித்தி பண்ணி வச்சுட்டு நீங்கள் பண்ணலாம் மாடலாம் தாராளமாக தப்பே கிடையாது இது செய்து முடிச்சுட்டு என்ன இந்த தகுட்டை வந்து ரெண்டு மொத்தம் நீங்கள் நாலு தகுறு செய்கிறீங்க அந்த நாலு தகுதி செய்து என்ன பண்ணுறேன் கேட்டிங்கன்னாக்கா கூட வந்து ஒரு தகு செஞ்சுக்குங்க அந்த தகு செய்துனா பண்ணாங்க அந்த பொம்மையில போட்டு நீங்கள் குத்திடலாம் தரலாமா இந்த பொம்மையில போட்டு எப்படி குத்தணும்னு கேட்டிங்கன்னாக்கா கொஞ்சம் அசிங்கமாக இருக்கும் ஏன் கேட்டிங்கனாக்கா இது வந்து என்ன கேட்டிங்கனாக்கா தலை மேலே குத்துறதில்ல நம்மளுடைய இது இது பார்த்தீங்களா நம்ம மர்மஸ்தானத்தில் வச்சு நம்ம இது குத்தணும் அப்படி குத்திட்டிமானா சரியா போயிடுச்சு அவங்களுக்கு ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா நாடி நரம்பெலாம் அடு அருந்து போய் எல்லாமே செய்கிறது அது வந்து சிவபாரத்துக்காக செஞ்சு தலையை செய்து அவங்களை நாசம் பண்ணி தெரு தருவா நாசம் பண்ணுறது பண்ணுறதெல்லாம் தனிப்பட்ட விஷயம் இது வந்து கேட்டிங்கன்னாக்கா மருமஸ்தானத்தில் தான் நீங்கள் கொத்து வேண்டியது ஒரு தகுட்டை குத்திட்டு என்ன பண்ணிங்கனாக்கா அந்த கழுகுனுடைய பால் இருக்குது பார்த்தீங்களா அந்த பால் வந்து அந்த இந்த பொம்மைக்கு வந்து நீங்கள் கொடுக்கலாம் இந்த ஊற்றிட்டு மேலே ஊற்றிட்டு நீங்கள் வந்து மயானத்தில் கொண்டு போய்ட்டு நீங்கள் பிரியோக பண்ணிடலாம் மயானத்திலே பிரியோக பண்ணிட்டு பரவாயில்ல அவங்க அவங்க வீட்டுங்களாண்டி ஒரு சில பொதுச்சிங்களும் கரெக்டாக வேலை செய்யும் எங்கே வச்சாலும் வேலை சேர்த்துக்கு தான் இந்த வேலை சேர்த்து நம்ம சரிங்களா அந்த தகுட்டை எழுதி அதுக்கு வந்து இந்த அம்மா அந்த கழுதினுடைய சாணத்தை வந்து நீங்க எரித்து அதை மையாக்கி அது பூசிட்டாலும் அது வேலை செய்யும் அப்படி இல்லைன்னு கேட்டீங்களானாக்கா இதை வந்து நீங்கள் அந்த பாலை வந்து நீங்கள் பெரிய அது மேலே போட்டு இது பண்ணிட்டு அதான் சொல்லுங்கள் இல்லை நம்ம சாப்பிட எப்படி பண்ணுறோம் அது மாதிரி பா பாலில் வந்து இதை நினைச்சேன் தகுட வந்து அவங்க வீட்டை சுற்றி நாலு பக்கம் நாலு பக்கம் நீங்கள் புதச்சு வைக்கலாம்னு கேட்டாக்கா அவங்க போற எல்லையில் நாலு பக்கம் நாலு பக்கம் புதச்சி வச்சுருங்க நாலு எட்டு ஏழு நிமிஷம் வந்து கேட்டிங்களாக்கா அதுக்கு வந்து நாலு நிமிஷம் பன்னிரெண்டு நிமிஷம் பேத்துல வந்து நாலு நிமிஷம் மேத்த பல கொடுத்துடுங்க மீதி நான் மீதி எட்டுருக்கு பார்த்தீங்களா சரிங்க பாருங்க இந்த எம் எமக்கு இங்கியனுடைய பாவை பிரயோக முறையை வந்து செய்கிறீங்க இல்லையா சக்கரமெல்லாம் செய்கிறீங்க இல்லையா அந்த எமக்கு என்னுடைய பாய பாவை பிரயோக முறையை செய்கிறதுக்கு முன்னாடி நீங்களும் உங்கள் தலையை சுற்றி வந்து நாலு இருக்குது வந்து கிழக்கு மேற்கு வடக்கு தெற்குன்னு சொல்லிட்டு நாலு திசையில் வந்து நீங்கள் நசுக்கி நீங்கள் வந்து பலி கொடுத்துக்கணும் உங்கள ஏன்னு கேட்டிங்கனாக்கா செய்கிற அஷ்ட வந்து எந்த வேலை செஞ்சாலும் முதல்ல நம்ம பலி கொடுத்து நம்மளை காப்பாற்றிக்கணும் அதுக்கப்புறம் வந்து கேட்டீங்கன்னாக்கா அவங்களையும் காப்பாற்றி அதுக்கு வந்து அவங்க உங்களுக்காக வந்தாங்க பார்த்தீங்களா அவங்களுக்கும் வந்து ஏமாக்க இங்கிலோட சக்கரத்தை போட்டு உக்கார வச்சு அவங்களுக்கு வந்து நாலு ஏழு நிமிஷம் பாயத்தை பலி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து மீதி நாலு நிமிஷம் பார்த்து அவங்க வீட்டுக்கு கொடுத்தான்னு போயிருக்கலாம் நாலு நிமிஷம் பார்த்து நீங்கள் செஞ்சுக்கலாம் நீங்களும் தானே செஞ்சுக்கோங்க எத்தனை நிமிஷம் என்ன எடுத்துக்கலாம் நீங்கள் ஆனால் முட்டை மட்டும் மூணு எடுத்துங்க ஆறு எடுக்கலாம் எட்டு எடுக்கலாம் முட்டை எதுவும் தப்பெல்லாம் கிடையாது ஆனால் மூணு முட்டையில் வந்து இதே சக்கரத்தை போட்டு என்ன பண்ணிங்க அடையினாக்கா முக்கிட்டு வயது வந்து மூணுக்கு வந்து எரிக்க கூடாது அப்படியே வந்து இதோட சேர்த்து இந்த சாதத்தில் வந்து சிவப்பு சாதம் செய்யாமல் பற்றியும் அந்த மாதிரி சாதத்தை ஒழிச்சு என்ன பண்ணாங்க அந்த மூணு முட்டையை வந்து அந்த சாதத்துக்குள்ளே வந்து புதச்சி போகிற மாதிரி அப்படியே வச்சுட்டு மூணு வழி இடத்துல இல்லைன்னா நாலு நடமாட்டம் இல்லாத இடத்துல போய்ட்டு அப்படியே வச்சுட்டு வந்தோம் இவ்வளவு அதை உடைக்கிறதோ அதெல்லாம் எதுவும் செய்யக்கூடாது ஏன் கேட்டீங்கன்னாக்கா நீங்கள் பிரயோகம் பண்ணி முடிச்சிடுவோம் அந்த எமன் கிங்ளோடய மந்திரத்தை நீங்கள் பிரயோகம் பண்ணோன்னே அதுக்கு வந்து நீங்கள் கேட்டீங்கன்னாக்கா இது அதுக்கு ஆகாரம் கொடுக்கணும் அந்த ஆகாரத்தை வந்து நீங்கள் உடச்சி கிடைச்சாலும் வச்சு சாதத்திலே வந்து சிவப்பு சாதத்தை செய்து அந்த சிவப்பு சாதத்தை செய்து சிவப்பு சாதத்திலே வந்து இதை மேலே நிற்க வைக்கணும் புதைக்கிற மாதிரி நிற்க வச்சுட்டு வந்தீங்கன்னாவே உங்களுக்கு கரெக்டாக பிரியோக ஆபத்துக்கார அவங்களுடைய பேருக்குலாம் கரெக்டாக எழுதணும் எதிரிகளுடைய பேரையோ அதுக்கப்புறம் கேட்டீங்கன்னா தொழில் பேரியோ அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா அவங்களுடைய குடும்பத்துல இருக்கிறவுடைய பேர் எல்லாம் எழுதி நீங்க இதை பிரியோகம் பண்ணுங்க ஃபர்ஸ்ட் கிளாஸாக வேலை செய்யும் அந்த எம எமக்கிங்கனுடைய பாவை பிரயோகம் சரிங்களா இதை செய்து முடிச்சிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணு கேட்டிங்களா இதை நீங்கள் செய்துட்டீங்க இல்லையா நீங்கள் செய்து பிரயோகம் பண்ணி கொடுத்தீங்க பார்த்தீங்களா நீங்கள் என்ன பண்ணணும் கேட்டீங்கன்னாக்கா மஞ்சள் தண்ணி அதுக்கப்புறம் ரோஸ் வாட்ரு அதுக்கப்புறம் கேட்டீங்கன்னாக்கா பசு மாட்டினுடைய கோமியம் இது மூணுத்தையும் சேர்த்து உங்கள் முகத்தையோ கையோ கழுவிக்கணும்னு தலைமறை தெளிச்சிக்கலாம் இல்லைன்னு கேட்டிங்கன்னா இது மூணுத்தையுமே கொஞ்சமாக கொண்டு போயிட்டு நீங்கள் செய்து கொடுத்து நீங்கள் செய்து கொடுத்து முடிச்சு அவங்க எடுத்துன்னு போனோடனே நீங்கள் குளிக்கணும் அதில் அப்படி இல்லைன்னு கேட்டிங்கன்னா தலைமல்லாம் தெளிச்சுங்க கை கலம்பகமெல்லாம் கழுவிங்க அதாவது ரோஸ் வாட்டர் உங்களால் கழுத்துக்கி முடியல முடியலை அதில் எப்படி கழுத்து நீ முடி பண்ணீங்கன்னாக்கா மாட்டு கோமியமும் மஞ்சள் த மஞ்சளும் அதுக்கப்புறம் நம்ம நார்மல் ஜலம் தான் பச்சை தண்ணி தான் அதில் போட்டு நீங்கள் குளிச்சிக்கலாம் சரிங்களா இது செய்து முடிங்க செய்து முறிச்சு கொடுத்துட்டீங்களா செய்து முறிச்சு கொடுத்தோன்னே அவங்க வீட்டில் தான் வந்து இது மாதிரி வந்து ஆள் வந்து பைத்தியமாக போகிற கரு கருக்காளியற மாதிரியும் அவங்க வீட்டுக்குள்ளே வந்து ரத்த ரத்தத்தாலம் ஏற்படக்கூடிய காயங்கள் ஏற்படுற மாதிரியோ அவங்க குடும்பத்தில் வந்து எல்லாம் பிரச்சனையும் உண்டான வழியை நீங்கள் செய்துட்டீங்க ஆனால் செய்கிறதுக்கு முன்னாடி வந்து அந்த வீட்டுக்குள்ளே வந்து கேட்டிங்கன்னாக்கா பெண்கள் முழுகாமல் இருக்கக்கூடாது விசே முதல்ல கேளுங்க பெண்கள் முழுகாமல் இருக்கக்கூடாது ஏன்னு கேட்டிங்கனாக்கா அது தப்பு அது மாதிரி செய்யக்கூடாது மாதிரி கேட்டீங்கன்னாக்கா ஒன்பது வயசுக்குள்ள குழந்தைங்கிறதுக்கா அந்த குழந்தைங்களை வந்து நீங்கள் அந்த முட்டிலையும் அந்த தகட்டில் எழுதக்கூடாது ஒம்பது வயசுக்குள்ளே இருக்கிற குழந்தைங்கள்லாம் அது வந்து நீங்கள் த செய்கிறீங்கனாக்கா பிரியோ பிரயோகம் ஆகாது நீங்கள் செஞ்ச நீங்கள் செஞ்சாலும் அது பிரயோஜனம் இல்லை அதுக்கப்புறம் வந்து கேட்டிங்கனாக்கா அதுவும் செய்யக்கூடாது அதே மாதிரி வந்து கேட்டிங்கன்னாக்கா பெண்கள் தீட்டாயிருந்தால் உடனுக்கு உடனே பிரயோகம் ஆகிடும் அந்த வீட்டுக்குள்ளே வந்து பெண்கள் தீட்டாக இருந்தாவோ அந்த வீட்டில் வேற என்ன தீட்டு இருந்தால் தீட்டு இருந்தாவே நீங்கள் மாந்திரிகத்தை பிரயோகம் பண்ணீங்கனாக்கா ஒன்றுக்கு பத்து மடங்கு குயிக்க போய்ட்டு வேலை செய்யும் தவறான வேலைங்க செய்கிறதுக்கு நல்ல வேலை செய்கிறதுக்கு தீட்டு இருக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க சரிங்களா இந்த எமக்கிங்களினுடைய பாவையை பாவையை வந்து நீங்கள் பிரயோகம் பண்ணணுன்னு கேட்டிங்களனாக்கா இதுக்கு உண்டான சில விதிமுறைகள் கேட்டிங்கன்னாக்கா இது செய்கிறதுக்கு வந்து கண்டிப்பாக சனிக்கிழமை மணிக்கு வந்து எமக்கண்டத்தில் செஞ்சுக்கலாம் தாராளமாக குளிகை காலத்தில் கை வைக்காதீங்க குளிகை காலன்றது வந்து பார்த்தீங்கன்னாக்கா நல்லதுக்காக செய்கிறது வந்து மீண்டும் மீண்டும் இன்னொரு முறை செஞ்சு கொடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்துடும் அதனால தான் சனிக்கி அமனிக்கு மட்டும் அதை நீங்கள் பிரிவம் பண்ணால் போதும் அதை நீங்கள் செஞ்சுக்கலாம் தாராளமாக அதே மாதிரி வந்து கேட்டிங்கன்னாக்கா அமாவாசையில் கூட செய்யலாம் பௌர்ணமி தான் செய்யக்கூடாது அமாவாசையில் வந்து நீங்க தாராளமாக செய்யலாம் அறமூட்டில் செய்யுறீங்களா இன்னும் உங்களுக்கு நல்ல வேலை தான் செய்யும் புரியுதுங்களா இதை நீங்கள் செய்து கொடுங்க எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் அது வந்து கரெக்டாக வந்து அவங்களுக்கு தெளிவாக காயிட்டு அவங்க வீட்டுக்குள்ளே வந்து கேட்டிங்கன்னாக்கா அதுதான் கேட்டுருக்குறீங்களே அவங்க வந்து பயிர் பிடிச்சி ஓடுற மாதிரியும் அவங்க தெரு சுற்றுற முறையாக துணியை கிச்சின்னு ஓடுற மாதிரியும் சோறு தின்னாக்கா அவங்க சோரை பார்த்தாக்கா அது வந்து இதுவாக இருக்கணும் அது வந்து குட்டிச்சாத்தானில் வந்துடும் அந்த சாப்பிடும்போது வந்து அவங்க சாப்பாட்டில் வந்து கண்டத்தை கலக்கிற மாதிரிலாம் வந்து குட்டிச்சாத்தானுடைய ஹிஸ்ட்ரியில் வருது அதெல்லாம் நான் உங்களுக்கு பொறுமையாக போட்டு கொடுக்குறேன் ஏன்னு கேட்டீங்கன்னாக்கா இப்போ இருக்கிறது இன்னும் வந்து ஐம்பது வீடியோக்கு மேலே வரும் அதெல்லாம் நீங்கள் கேட்டுருக்குது போடுறதுக்கு சாத்தானே அதுக்கப்புறம் வந்து கேட்டீங்கன்னா மற்ற இருக்கிற ஆத்மா ஆத்மாக்களையே வச்சு எப்படி பிரயோகம் பண்ணி செய்கிறதுன்றது பொறுமையாக போட்டுக்கிட்டு வரேன்னு நீங்கள் கேட்டுக்கங்க சரிங்களா இதனுடைய மந்திரத்தை வந்து மூல மந்திரத்தை அங்கே போட்டுருக்குறேன் இதுக்கு வந்து தனியாக ஒரு மந்திரம் ஒன்று இருக்குது அந்த மந்திரத்தை சொல்றேன் நீங்க பொறுமையாக கேட்டு எழுதி வச்சுக்கிட்டு நீங்க ஒரு முறைக்கு பத்து முறை வந்து படித்து அதுக்கப்புறம் வந்து நீங்க பிரயோகம் பண்ணுறது கற்றுக்குங்க சரிங்களா இதனுடைய மந்திரம் ஓம் ஓம் யமவாயா ஓம் யமவாயா நசிவே நசிவே யம கிங்கிலேயா யம கிங்கிலேயா நான் நினைத்த பேரையெல்லாம் பூத பிரேத பிசாசுகளையும் சேர்த்து அவர்கள் குடும்ப அவர்கள் குடும்பத்திலிருந்து அறக்கு அரக்கு தேகத்தை எரி எரி குடலை பிடுங்கு பிடுங்கு ஈர கொலை ஈரக் கொலையை அரு அரு நுறுக்கு நுறுக்கு கடி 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 சம் சம் ஹும் ஹும் அதுக்கப்புறம் கேட்டிங்களேன்னாக்கா நசிவே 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 நமசிவாய ஓம் இதுதான் தான் மந்திரம் சரிங்களா இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் ஒன்றுக்கு வந்து இருபத்தி ஏழு முறையானால் நீங்கள் சித்தி பண்ணி வச்சுக்கோங்க நூறு முறைனா சித்தி சித்தி பண்ணி வச்சுக்கோங்க இன்னும் கொடூர் வர மந்திரமெல்லாம் அந்த மாதிரி கொடூர் சொல்லக்கூடாது இந்த மந்திரமே போதுமானது உங்களுக்கு சொல்லியிருக்கிறது இந்த மந்திரத்தை சொல்லிவிட்டு நீங்கள் அதை நீங்கள் அவங்களுடைய பேர்களெல்லாம் வந்து கூட சேர்த்து சொல்லிக்கலாம் அவங்களுடைய பேர்களையும் அவங்களுடைய இவங்களோட பேரும் சேர்த்து நீங்கள் சொன்னீங்கலாம் இன்னும் சீக்கிரமாக சேர்த்துக்க ஆரம்பிக்கும் அது செய்து முடிச்சுட்டு நீங்கள் குளிக்கிறீங்களா அதே மாதிரி அவங்க வர்றவங்களையும் குளிக்க சொல்லுங்கள் புரியுதுங்களா அவங்கள வரவங்களையும் வந்து குளிக்க சொல்லிவிட்டு அவங்களுக்கும் வந்து சுத்தமாக சுத்தமாக போய் செய்து சொல்லுங்கள் செய்து முடிச்சதுக்கப்புறம் குளிக்க சொல்லுங்க ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா ஏதோ ஒன்று செய்துட்டு மாதிரி சொல்லி வீட்டில் போய் உக்காரக்கூடாது முதல்ல வந்து செஞ்சு கொடுக்குறதை விட வந்து எந்த விதமான பாதிப்பு செஞ்சுக்கிட்டு போகிறவங்களுக்கு ஏன்னா இந்த எமக்கிங்கிளின் அதுக்கப்புறம் வந்து குட்டி சாத்தான் அதுக்கப்புறம் கேட்டிங்கன்னாக்கா காட்டி அறி பிடரி அதுக்கப்புறம் இதுங்கள வந்து செஞ்சிங்கனாக்கா அந்த மந்திரத்தை நீங்கள் பிரியோகம் பண்ணீங்க இல்லையா மந்திரத்தை மூக்கு மூக்கு வயலில் விடுற அந்த காற்றை கூட நம்ம சுத்திகரிக்கணும் அதாவது கேட்டிங்கன்னாக்கா முஸ்லீம்ஸ் வந்து ஒரு ஆலயத்துக்குள்ளே அவங்களுடைய தேவாலயத்துக்குள்ளே அவங்க போகும்போது அவங்க கட்டிங்கனாக்கா காது காதுக்குள்ளே இருக்கக்கூடிய குருமி கூட தண்ணி ஊற்றி கழுவாங்க அதுக்கப்புறம் கேட்டிங்கன்னா மூக்களில் தண்ணி ஊற்றி கழுவாங்க வாயில் தண்ணி ஊற்றி கழுவாங்க எல்லாம் எதுக்காக கேட்டிங்கன்னாக்கா பேசினால் வார்த்தை வந்த அப்படியே நிற்குது இல்லையா அது மாதிரி என்ன பண்ணால் நீங்களும் கழுவிக்கிட்டு போயிட்டு இந்த வேலையை நீங்கள் செய்து முடிங்க உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கறதுக்கு ஆரம்பிக்கும் மாந்திரிகத்தில் நீங்கள் எவ்வளோ வருதுக்கு அந்த கழுவினுடைய அது கழுதுனுடைய சாணியம் அப்படின்னு கிட்ட கழுத பாலை வாங்க பாலை வாங்குறதுக்கு முன்னாடி நீங்கள் அந்த கழுதுக்கு பால் வந்து கல் போட்டு கொடுக்கக்கூடாது ஆத்மாக்கள் வந்து அதிலே வந்து நீங்கள் பிரயோக மாட்டோம் கல் போட்டாங்கன்னாக்கா கூட வந்து எந்த கெட்ட ஆத்மாவும் வராது அது நாள் தொட்டு என்ன பண்ண கேட்டீங்கன்னாக்கா கல் போடாமல் வாங்கிட்டு வாங்க அந்த கழுது பாலவை புரியுதுங்களா அது வாங்கிட்டு வந்து நீங்கள் பிரியோகம் பண்ணுங்கள் வெள்ளை இருக்கனுடைய பால் எடுத்துங்க இது எல்லாம் வாங்கி கரெக்டாக செய்தால் தான் இது வேலை புரியுதுங்களா எதோ ஒன்று வாங்கணும் சொல்லிட்டு நான் செஞ்சு கொடுத்துட்றாதீங்க நீங்கள் நாலு பக்கம் நாலு வந்து சொ பொதுக்கு சொல்லுங்கள் அதுக்கப்புறம் இந்த பொம்மையை கொண்டு போயிட்டு நான் சொல்கிற மாதிரி என்ன ஒரு இடத்துல வந்து நீங்கள் அப்படியே நீங்கள் அதை கற்பூரம் போட்டு எரிச்சு விடலாம் இல்லாட்டி அப்படியே ஒரு விட்டுலாம் நீங்கள் தாராளமாக மயானத்தில் யானை வச்சுட்டு ஆனால் அந்த மூணு முட்டையை மட்டும் சிவப்பு சாதத்தை செய்து அந்த சிவப்பு சாதத்தில் வந்து அவனுடைய சக்கரத்தை போட்டுடுறீங்க அந்த சக்கரத்தை போட்டு நீங்கள் அதில் போட்டு வைக்கலாம் நீங்கள் வந்து ருத்ரனுடைய சக்கரம் போடலாம் இல்லை இந்த சக்கரத்தை ஏன்னா போட்டுவிட அதில் அவனுடைய பேரில் எழுதி வைங்க உங்களுக்கு நல்ல வேலை செய்யும் பாருங்கள் அது நீங்கள் செய்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பிரயோகம் பண்ணிக்கோங்க நீங்களும் பிரயோகம் பண்ணிக்க மற்றவங்களுக்கு பிரயோகம் பண்ணி கொடுங்க செய்கிறதுக்கு முன்னாடி உங்கள் வீட்டில் வந்து முழுகாம யாராக இருக்காங்களான்னு பார்த்துக்கங்க அதுக்கப்புறம் கிட்ட ஒம்பது வயசுக்குள்ளே குழந்தைங்க ஏன்னா இருந்தாக்கா அந்த குழந்தையோட எல்லாம் போட்டு எழுது போகிறீங்க பார்த்து எழுதுங்க ஏன்னு கேட்டீங்கன்னாக்கா அம்பு விடுறது தப்பு இல்லை இது வந்து மறைமுகமாக காற்றிலே விடக்கூடிய அம்பு இந்த அம்பு வந்து மிஸ் ஆனாக்கா யார் ஏவி விட்டாங்களோ அவங்கள தான் வந்து குற்றத்துக்கு ஆரம்பிக்கும் அது அது முடிக்கிறதுக்கு உண்டான மந்திரமெல்லாம் மந்திரமெலாம் தெரிஞ்சிக்கணும் சரிங்களா செய்து முடிங்க செய்து கொடுங்க நான் போகிறதுக்கு ஒவ்வொரு சே ஒவ்வொரு பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன் நம்பரை நான் அதை பிடிச்சிருக்கேன் நீ கேட்குறதா போட்டுக்கிட்டு இருக்கேன் நீ கேட்டதை விட நல்லா போட்டுக்கிட்டு இருக்கேன் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க அதுக்கப்புறம் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் இன்னொரு நல்ல பதிவு உங்களை சந்திக்கிறேன் நன்றி வணக்கம்